Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த தாராசுரம் காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸு. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் வளையப்பேட்டையில் இருக்குதுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க. கார் பார்க்கிங் வசதியும் பண்ணிக்கலாங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்பேக் ஏரியா இருக்குதுங்க. ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குதுங்க. இந்த மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா ஏர் வெளில போகிறதுங்க விண்டோ, லாப்ட் வசதி, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி, விண்டோ வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. With attach bath, hand shower, multi shower எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஹால்லையே செப்பரேட்டாக. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா சேஃப்டி வுட்டில் டோர் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, steel wash basin எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏர் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ, வாலில் பார்த்து டிசைனிங் டைல்ஸு, ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வுட்டில் டோர் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டூ யூனிட் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரை இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க. ஒரு முந்நூற்றம்பது சதுரடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி இடம் இருக்குதுங்க.
இந்த லொக்கேஷனில் நியர்பைலே பார்த்தீங்கன்னா தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, பெட்ரோல் பங்க்கு, தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் எல்லாமே இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூமு, ஹால், கிச்சன் இருக்குதுங்க. இப்போதைக்கு லாக்கில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.